அன்புக்குரியவர்களே, நேற்று நியூஸ் பேப்பரில் ஆக்சிடென்ட்ஸ் இன் இந்தியா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். அதில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருந்தாங்க. இந்தியாவிலேயே அதிகம் சாலை விபத்துகள் நடைபெறுகின்ற மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு அதில் போட்டிருந்தாங்க. எத்தனையோ நல்ல விஷயங்களுக்கு முதல் இடத்துல இருக்க தமிழ்நாடு ஆக்சிடென்ட்ஸ்லேயும் முதல் இடத்துல இருக்கிறது மனசை ஒரு மாதிரி சங்கடம் பண்ணிடுச்சுங்க. என்னுடைய மாணவன் ஒருவன் ஆர்டிஓவாக இருக்கான், ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர். அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த செய்தியை அவன்கிட்ட சொன்னேன். அவன், ஆமாம் சார், ரோசா ரோடு ஆக்சிடெண்ட்டில் தமிழ்நாடு ஃபஸ்ட் பிளேஸில் தான் இருக்குது. நான் கேட்டேன், இதுக்கு என்னப்பா காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டேன். சார், முன்னெல்லாம் எப்படியோ தெரியாது சார், இப்போதைக்கு நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு ஃபேக்டர். ஒன்று, பழைய கார்களை வாங்கி விற்கிறவங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது, புதிய கார்களை பேங்க் மூலமாக மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸுக்கு தள்ளி விடுற கார் நிறுவனங்கள். மூன்றாவது, அலைபேசி. இதை அவன் தெளிவாக விளக்கி சொன்னான். முதல் காரணம், பழைய கார்களை வாங்கி விற்கின்ற நிறுவனங்கள். இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி பாருங்கள், கூவி கூவி காரை விற்கிறானுங்க. காரை காட்டுறானுங்க, பின்னால் இருந்து ஒருத்தவன் பேசுகிறான், முன்னால் இருந்து ஒருத்தவன் பேசுகிறான். ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட், வாங்க காரை தள்ளிக்கிட்டு போங்க, ஓட்டிக்கிட்டு போங்கன்றான். இதுக்கு ஒரு இது சம்மந்தமாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் பழைய கார் வாங்கி விற்கிறவர் தான். அவர் இப்போ அந்த பிஸ்னஸ் நிறுத்திட்டாருங்க. அவர்கிட்ட கேட்டேன், இது என்ன சார் இது அப்படின்னு. ஆமாம் சார், இப்போ மூணு நாலு கார் வச்சுருக்கவன் என்ன பண்ணுவான், ஆஃப் கண்டிஷனில் இருக்க அவனுடைய பழைய காரை வந்த விலைக்கு தள்ளிடுவான். இந்த அடிமாட்டு விலைன்னு இல்லை, அந்த மாதிரி தள்ளிடுவான். ஒரு தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு தள்ளி விட்ருவான். இதை வாங்குற இந்த ஏஜென்சி பழைய கார் வாங்கி விற்கிறான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், பஃப் பண்ணி அதை விற்றுருவான். நான் கேட்டேன், அது என்னங்க பஃப் பண்ணுறது என்ன சார், என்ஜின் எல்லாம் கண்டிஷன்லேயே இருக்காது சார். அதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு கிலோ ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடிருக்கும். என்ஜின்லாம் ரீகண்டிஷன் பண்ணுறது இல்லைங்க. பாடியை அழகாக பள பள பளன்னு வாஷ் பண்ணி உள்ள சீட்டெல்லாம் அப்போல்ஸ்ட்ரி மேலே அப்புறம் சீட்டு இதெல்லாம் நல்லா இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கிட்டு வர்ற கஸ்டமர்கிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குகிற காரை ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு விற்றுருவோம். அப்போது அதை வாங்குறவன் கதி ஆஃப் கண்டிஷனில் தான் இருக்கும். வாங்குறவன் கார் வாங்குறதுக்கு புதுசு, மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் இந்த மாதிரி போய் மாட்டுறானுங்க.
E M I zero percent down payment, காரை எடுத்துகிட்டு போயிடுறான். அப்போது உடனே ஃபேமிலியோட பிளான் போட்டு எங்கேயாவது போகிறாங்க, ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிறாங்க, செத்தும் போயிடுறாங்க. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், இந்த கார் நிறுவனங்கள் பேங்க் மூலமாக மிடில் கிளாஸ் ஃபேமிலி சேலரி பீப்புளுக்கு காரை தள்ளிடுறான். எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் ரூபா காரை மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வித்துடுறாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு மீன் மார்க்கெட்டு, ஆட்டுக்கறி விற்கிற இடம், இது ரெண்டை தவிர மீதி எல்லா இடத்துலையும் பேங்க்காரன் உட்காந்துருக்கான். எல்லா பேங்க்காரனும் உட்காந்துருக்குறாங்க. கடனை கொடுத்து பொருளை வாங்க வச்சு உங்கள் தலைமையில கட்டி தான் வெளியே அனுப்புகிறான். இஎம்ஐயில் உங்களை மாட்ட வச்சிடுறான். இது மாதிரி பேங்க் எல்லாமே நடுத்தர வர்க்கம் சேலரி பீப்புளை குறி வச்சு காரை வித்துடுறான். இப்போ வாத்தியாருங்கெல்லாம் பாருங்கள், பள்ளிக்கூடத்துக்கு காரில் தான் போகிறாங்க எல்லாரும். இப்படி காரை வாங்கிடுறாங்க. சரியாக ஓட்டுவதற்கு ட்ரைனிங் எடுக்கிறது கிடையாது. இதை எனக்கு சொன்னவர் டிரைவிங் ஸ்கூல் வச்சுருக்க என்னுடைய நண்பர். சார், எப்படியும் ஒருத்தவன் பக்காவாக ரோட்டில் சேஃபாக டிரைவ் பண்ணணுன்னா மினிமம் மூணு மாதம் ட்ரைனிங் எடுக்கணும் சார். இப்போ வராங்க, எல்எல்ஆர் பீரியடு, அதுக்கு அடுத்தது பதினஞ்சு நாளில் லைசன்ஸை எடுத்து கொடுத்துட்றோம். என்ன பண்ணுறாங்க, அப்படியே புத்தம் புது கார் எப்படி ஓட்டுறதுன்னு ப்ராப்பராகவே தெரியல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு லாங் ட்ரிப்பு வீக்கெண்டில் கிளம்பிடுறாங்க. கேரளாவுக்கு போகிறாங்க, பழனிக்கு போகிறாங்க, திருச்செந்தூர் போகிறாங்க. போகிறவங்க தூக்க கலக்கத்தில் எங்கேயாவது கொண்டு விட்டுடுறாங்க. அப்படி இல்லைன்னா ரோட்டில் ஓட்டாமல் நடுவில் மீடியன் மேலே ஏறிக்கிறாங்க. போகிறது விலை மதிப்பில்லாத உயிர். மூணாவது காரணம் இந்த அலைபேசிங்க. அரசாங்கம் எவ்வளவோ சட்டம் போட்டிருக்குங்க. டூ வீலரில் போகும்போது பேசக்கூடாது, ஃபோர் வீலர் பஸ்ஸு ஓட்டுறவன் யாருமே அலைபேசி பேசினா அவங்களுக்கு ஜெயில் தண்டனைன்ற அளவுக்கு சட்டம் கடுமையாக இருக்குங்க. ஆனால் அப்படியே நீங்கள் பஸ்ஸில் போகும்போது பாருங்கள், எந்த கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் டிரைவர் ஃபோன் பேசாமல் போகிறான்? லாரி டிரைவர் பாதி குடியிலையும் இருக்கிறான், ஃபோன்லேயும் பேசிக்கிட்டு போகிறான். காரில் போகிறவனை பாருங்கள். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு காலையில் நியூஸு இதில் டிவியில் பார்த்தேங்க. ஏதோ ஒரு ஊரில் வந்து ஒரு காரு ஆக்சிடெண்ட் ஆகி உருக்குலைஞ்சி ஐந்து மாணவர்கள் அவுட்டு. இதில் ஸ்டியரிங்கில் உட்காந்துருக்கவங்க கையில் ஃபோனோடு இருக்கிறாங்க, செத்துட்டான்.
ஆக இந்த ஃபோர் வீலர் ஓட்டும்போது ஃபோன் பேசுகிறதோ, டூ வீலர் இதை விட கொடுமைங்க. இப்படி வச்சுக்கிறாங்க கழுத்தை, இதுக்குள்ளே வந்து மொபைலை விட்டுடுறான், விட்டுட்டு அப்படியே பேசிக்கிட்டு ஓட்டுறாங்க. இப்போ ஆணுக்கு பெண்ணுங்கே இளைப்பிள்ளை காலென்று கும்மி அடின்னு பாரதியார் சொன்னா இல்லைங்களா? அதனால் நம்ம பொம்பளை பிள்ளைங்களாம் இப்படி வச்சுக்குதுங்க, வச்சுக்கிட்டு மொபைலை காதில் விட்டுக்கிட்டு போயிட்டே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடுறாங்க, ஹெல்மெட்டுக்கு உள்ளே ஒரு சைடு ஃபோனை விட்டாங்க, விட்டுட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு போனால் கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கா இல்லைங்களா? இதில் ஆக்சிடெண்ட் ஆகுது, உடல் உறுப்புகளை இழக்கிறோம். அதை விட கொடுமை, போகக்கூடாத உயிர், விலை மதிப்பில்லாத உயிர் போய் பெற்றவங்களை காலத்துக்கும் கண்ணீரோடு உட்கார நாம் காரணமாயிடுறோம். அதனால் சாலை விபத்துகளில் தமிழ்நாடு முதலிடம் என்ற பெயர் மாற வேண்டுமானால் ஒவ்வொரு சாலை உப உபயோகிப்போரும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை மாற்ற வேணாம், உங்கள் உயிரை காப்பாற்றிக்குங்க. வாழ்க வளமுடன்.